Hi guys, welcome to Krithishtravel. நம்ம இன்றைக்கி ரொம்ப நாள் எதிர்பார்த்துருந்த வேலூர் டூ கொல்லிமலைக்கு தான் போக போகிறோம். ஸோ மே மாதத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான ட்ரிப்பு வேலூர் டூ கொல்லிமலை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன் டே ட்ரிப்பாக நம்ம இதை ஃபாலோ பண்ண போகிறோம். எப்படி அப்படின்னா, போக சொல்ல ட்ரெயின்லேயும் வர சொல்ல பஸ்ஸுலேயும் வர போகிறோம். ஸோ இதை பற்றிய ஃபுல் டீட்டெயிலும் இந்த வீடியோவில் இருக்குது. வாங்க எப்படி போக போகிறோன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு கொல்லிமலைக்கு போகலாம். வீட்டில் இருந்து ஒரு 11 மணி கிளம்பிட்டோம். பக்கத்தில் தான் எங்கள் வீடு, காந்தி நகரத்துலேருந்து. அதனால் அப்படியே வந்துட்டு காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. வந்துட்டு டிக்கெட் எடுக்கணும். திடீர்னு எடுத்த முடிவுன்றதுனால டிக்கெட் எடுக்க முடியல, புக் பண்ண முடியல. அதனால் ஜென்ரல்லே போகலாம் அப்படின்ட்டு போய் காசு கேட்டதுக்கு 110 ரூபா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, இதில் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும். நைட்டுன்றதால கொஞ்சம் அவரேஜாக இருக்கும்னு எதிர்பார்த்த மாரி நாங்கள் 11:15க்கு ஒரு காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. ஸோ பாலக்காடு எக்ஸ்பிரஸுக்காக வெயிட்டிங்கு. இதுதான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. ட்ரெயின் ஆல்மோஸ்ட்டு பிளாட்ஃபார்முக்கு வந்தாச்சு. ஸோ எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஒரே ஒரு செட் துணி மட்டும் எடுத்துக்கின்னு தண்ணி ஊற்றிக்கின்னு ட்ரெஸ் சேஞ்சஸ் பண்ண போகிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். நல்லா எடுத்துக்கின்னு ஒரு வாட்டர் can எடுத்துக்கின்னு காசு கொஞ்சோண்டு எடுத்துக்கின்னு கிளம்பியாச்சு. ட்ரெயினில் தான் பெஸ்ட்டாக போக முடியுன்றதுனால, கம்மி பட்ஜெட்டில் போக முடியுன்றதுனால வந்த கிளம்பியாச்சு. ட்ரெயின் வந்தவொடனே அங்கேருந்து இது ஆல்மோஸ்ட்டு ஒரு லேட்டு ட்ரெயின், 20-25 நிமிஷம் ஏற்கனவே லேட். இப்போ இது பாலக்காடு வரைக்கும் போக போகுது. நம்ம பாலக்காடு எக்ஸ்பிரஸில் தான் பயணத்தை மேற்கொள்ள போகிறோம். ட்ரெயின் வந்து ஆல்மோஸ்ட்டு வந்ததுனால நாங்கள் 12 மணிக்கு வண்டி வந்தாச்சு. இது ஆக்சுவலாக 11:25 ட்ரெயின். ஸோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ட்ரெயின் லேட்டுன்றதுனால இது பார்த்தீங்கன்னா வார டெய்லி இருக்கிற சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். அதனால் அழகாக இந்த வண்டியிலேயே நம்ம போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. So Palakkad super fast express Katpadi ஜங்ஷன்லேருந்து இந்த டைமுக்கு நம்ம கிளம்பிட்டோம். அப்புறம் என்ன, வாங்க பயணத்தை மேற்கொள்ளலாம். ஸோ 4:15க்கு என்னது நாமக்கல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்களா? ஸோ இறங்கியாச்சு. இறங்கி அப்படியே நடந்து அண்டர் கிரவுண்ட் பிரிட்ஜில் போய் நம்ம நாமக்கல் பேருந்து நிலையம் போக போகிறோம். அங்கேருந்து பக்கம் தான், நடந்து போகலாம். பஸ்ஸு கிடைக்குமா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கிட்டத்தட்ட நாங்கள் இறங்கி நடந்து வந்துன்னுக்குறோம். ஸோ கொஞ்சம் பேர் தான் இறங்கி இறங்கி வந்தாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டை வரைக்கும் ஃபுல் ரஷ். ஜென்ரலில் கூட அங்கே உக்காரத்துக்கு கூட அப்படி இல்லாமல் கொஞ்ச நேரம் நின்று வந்தோம். அப்புறமா சீட்டு ஜோலார்பேட்டைக்கு அப்புறம் சீட்டு கிடச்சிச்சு. அங்கேருந்து உக்காந்துன்னு வந்தோம். கொஞ்ச நேரத்துலேயே நாமக்கல் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, 4:15க்கு நாமக்கல் ஸ்டேஷன் வந்துட்டோம். அப்புறம் என்ன, அப்படியே நடந்து போகலாம் அப்படின்ட்டு வந்துருந்தோம். அப்படியே நடந்து பிளாட்ஃபார்ம் நடந்து வந்தோம். நாமக்கல் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? ஸோ சிம்பிளாக தான் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பரபரப்பான ஒரு ரயில்வே ஸ்டேஷனும் கிடையாதுன்றத நான் அன்றைக்கி தெரிஞ்சுக்கினேன். ஸோ அந்த அளவுக்குலாம் ஒரு இது பரபரப்பான ரயில்வே ஸ்டேஷன் கிடையாது நாமக்கல். ஸோ நம்ம station Katpadi station railway station எவ்வளோ பரபரப்பு தெரியுமா? எப்போவுமே 24 மணி நேரமும் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன். ஓகே, ஸோ அப்படின்னு எல்லாம் இறங்கெல்லாம் எல்லாம் முடிச்சாச்சு. ஸோ அப்படியே நடந்து வந்தாச்சு. ரயில்வே டிக்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 110 ரூபாய். ஸோ அழகாக 110 ரூபாயில் நாமக்கல் வந்து இறங்கிட்டோம். வெளியே வந்தாங்கன்னா பஸ் இருந்துச்சு ரயில்வே ஸ்டேஷன்லேயே. அந்த பஸ்ஸில் ஏறி 4:30 மணிக்கு நாமக்கல் பேருந்து நிலையம் வந்துட்டோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் இருந்தாங்க. ஸோ அங்கே போய் செக்கிங்கில் எப்போ வரோம் Kollimalai க்கு பஸ் அப்படின்னு கேட்டால் 6:25ன்னு சொல்லிட்டாங்க. நம்ம 4:30 மணிக்கே வந்துட்டுக்கிறோமேப்பா. சேத்தமங்கலம் போயிருந்தால் அங்கேருந்து நிறைய பஸ் இருக்குது. இருந்தாலும் நாமக்கல்ல எப்போ தான் பஸ் வருதுன்னு பார்க்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கணுன்றத முடிவு பண்ணிட்டேன். ஸோ நானும் கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நாமக்கல்லேருந்து ஒரு 1.75 மணி நேரம் Kollimalai க்கு காட்டுச்சு. ஸோ 6:30 மணிக்கு அரபலீஸ்வரர் கோவில் பஸ்ஸு வந்தாச்சு. ஸோ அங்கேருந்து நம்ம அந்த பஸ்ஸில் டிக்கெட்டு எடுத்துக்கின்னு பஸ்ஸில் ஏறிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் 6 இதுக்கு அங்கேருந்து கிளம்பிட்டோம். 60 ரூபாய் டிக்கெட்டு. ஸோ நாமக்கல்லேருந்து Kollimalai க்கு போகிறதுக்கு பஸ்ஸில் அரவலீஸ்வரர் நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸில் தான். அங்கேருந்து சேத்தமங்கலம் வந்துட்டோம். இதுதாங்க Kollimalai யுடைய என்ட்ரன்ஸ். ஸோ இங்கே தான் செக்கிங் பாயிண்ட்டெல்லாம் இருக்குது. அங்கே டீக்காக கொஞ்சம் பிரேக் வேண்டி விட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா 6:25க்கு அப்புறமா 1/4 மணி நேரத்துக்கு 1/2 அன் ஹவருக்கு ஒரு பஸ்ஸு தொடர்ந்து இருக்குது. ஆனால் நடுவில் இல்லை. இதே சேலத்தில் இறங்கியிருந்தா 3:25க்கு ஒரு பஸ்ஸு இருக்குது. ஸோ அங்கேருந்து நம்ம போயிருக்கலாம். ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இங்கே நாமக்கல்லேருந்து போகணும் அப்படின்றதுக்கு தான் இந்த ஏற்பாடு. ஸோ அப்படியே ஏறி காரவள்ளி இதுதாங்க என்ட்ரன்ஸு. இங்கிருந்தால் வண்டி ஆரம்பிக்க போகுது நம்மளுடைய பயணம். ஸோ Kollimalai யுடைய என்ட்ரன்ஸ் பகுதி ஆரம்பிக்கிற இடமும் இதுதான். ஸோ இங்கிருந்து Kollimalai தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு 7:40க்கு நம்ம ஆல்மோஸ்ட் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இங்கிறது தான் இப்போ பயணத்தை ஆரம்பிக்குது. இப்போது செம்ம கிளைமேட்டுங்க.
ஆரம்பிக்க சொல்லவே செம்ம சில்னஸ் ஆரம்பிச்சிச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், மேகங்கள்லாம் கொண்டை ஊசி வளையல் கொஞ்சம் ஆரம்பித்த உடனே அந்த சில்னஸ் தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஒரு அருமையான ஒரு காலை பொழுதில் நம்ம இப்போ பயணத்தில் இருக்கிறோம். ஸோ ஒரு அருமையான ஒரு பயணம். ஸோ கண்டிப்பாக Kollimalaiக்கு வர்றவங்க கண்டிப்பாக ஒன் டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்க முடியும், எந்தெந்த இது பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் என்ன, நம்ம டிரைவர் பக்கத்துலேயே சீட்லேயே பிடிச்சிக்கின்னு ஏறி உக்காந்தாச்சு. அங்கேருந்து ரோடை எப்படி எப்படி எடுக்க முடியுமோ ஆங்கிளில் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்துக்கின்னு வந்துன்னுக்குறோம். நம்மளுடைய சார்ஜிங் வேறு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் தேவையான அளவுக்கு மட்டுமே கொஞ்சோண்டு வீடியோ எடுத்திருப்போம் தொகுப்பு. அப்புறம் மேகம் பார்த்தீங்களா, நம்ம கூடவே மேகம் பயணிச்சுக்கினே வந்துச்சு. ஸோ மேகத்துக்கு மேலே நம்ம போய் கொண்டு இருக்கிறோம். ஸோ ஒரு அருமையான சூழ்நிலையில் ஒரு சுத்தமான காற்றை சுவாசிச்சுக்கின்னு இயற்கை அழகை ரசிச்சுக்கின்னு அழகாக நம்ம Kollimalaiக்கு போகணும், போய்கிட்டே இருக்கோம். ஸோ இதுவே ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தண்ணியே இல்லாமல் மழையே இல்லாமல் செம்ம வறண்டு போய் காய்ச்சல் அளித்ததாக தகவல். ஸோ நம்ம மழை பேஞ்ச பிறகு தான் நம்ம கிளம்பணும். ஸோ போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஓகே, வேறு என்ன, அழகாக அப்போ தான் முடிவு பண்ணோம். ஒரு கொஞ்ச நேரம் தான், ஒரு என்ன சொல்ல, ஈவினிங் தான் எங்கே போகலாம் அப்படின்னு யோசனை பண்ண சொல்ல Kollimalaiக்கு போகலாமே அப்படின்னு திடீர்னு முடிவு பண்ணது. அது இல்லாமல் நைட்டு 11 மணிக்கு தானே பஸ் ட்ரெயின். டக்குன்னு பார்த்தோம், ட்ரெயின்லாம் செட் ஆச்சு. உடனே ஒரு செட் துணி எடுத்துக்கின்னு காசு எடுத்துக்கின்னு கிளம்பி வந்தாச்சு. இந்த மாதிரி தான் ஷெடியூல்டு டைட்டாக ஒரு வாரம் நானும் ஒரு 3-4 மாதமாகவே கணக்கு போட்டுன்னு இருக்கோம். Kollimalaiக்கு போனோம், Kollimalaiக்கு போனோன்னு எங்கே போகிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் திடீர்னு இருந்தோன்னே போயே ஆகணும் அப்படின்ட்டு கிளம்பி வந்தாச்சு. பார்த்தீங்களா, செம்மையாக ஃபுல்லாக மேகத்துக்கு மேலே நம்ம இப்போ பயணம் செஞ்சுன்னுக்கிறோம். ஸோ ஒரு அருமையான காலை பொழுதில் மேகத்துக்கு மேலே ஒரு பயணம், அருமையான ஒரு பயணம். ஸோ பார்த்தீங்களா, செம்மல இதெல்லாம் தாங்க. அதுக்கு தான் Kollimalai பயணம் போகணுன்ட்டு. ஸோ எங்கே போனாலும் செம்மையாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக பயணம் பண்ணுங்க, அதுதான் முக்கியம். எப்போ பாரு வேலை வேலை டைம் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்லேயே உட்காந்துக்காதீங்க. நம்ம சம்பாதிக்கிறது சாப்பிட்றதுக்கு தான், கொஞ்சம் ரிலாக்ஸும் வேணும். அதனால் கண்டிப்பாக எதனா ஒரு மலை பகுதிக்கு போயிட்டு, சம்மர் மட்டும் இல்லை, எப்போ வேணால் போகலாம், எங்கே வேணால் போகலாம். எதுக்கும் டைம் லிமிட்லாம் கிடையாது. மனசு இருந்தால் போதும், கிளம்பி போய்கிட்டே இருக்கலாம். செம்மையாக இருக்கலாம். கொண்டை ஊசி வளைவு இது.
ஸோ அதுதாங்க, முடிவு பண்ணிட்டீங்கன்னா அப்போவே கிளம்பி போயிடுங்க. அப்போ தாங்க இப்போ சுற்றாமல் எப்போ சுற்ற போகிறோம் பயணத்தை. அதனால் இது பாரு, ஃபுல்லாக க்ளவுடு மிஸ்ட்டு ஃபுல்லாக ரொப்பிச்சு பார்க்கறதுக்கு செம்ம அருமையான ஒரு இது. ஸோ செம்மையான ஒரு இது. கண்டிப்பாக வந்து நீங்களும் என்னை போலவே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கும் பயணம் பண்ணுங்கள். இதில் எதனா டவுட் இருந்தால் இது பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கினே பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் Krithishtravel. ஒரு 8:20 டைமில் கொண்டை ஊசி வளைவுகளில் ஏறிக்கின்னு இருக்கிறோம். அதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க, பார்த்துன்னு இருக்கிறீங்க. ஸோ பாதி தொலைவு தான் வந்துக்கிறோம். ஸோ கொஞ்சம் தொலைவு இன்னும் ஏற வேண்டியது இருக்குது. வண்டி அழகாக செம்மையாக டிரைவரை செம்மையாக ஓட்டின்னு பண்ணார். அப்படியே ஃபாலோ பண்ணிக்கின்னு 11 கிலோமீட்டர் தான் இருக்குது இன்னும் நம்ம அரபலேஸ்வரர் கோவிலை நெருங்கிறதுக்கு, கொல்லிமலை சிவன் கோயிலை நெருங்கிறதுக்கு. அப்புறம் என்ன, ஒரு 9 மணிக்கு அழகாக எடுத்துன்னு வந்து விட்டுட்டார். அங்கே போனவொன்னே தான் தெரியுது ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. அட போப்பா, தண்ணி நிறைய வருதுன்ட்டு ஆகாய கங்கை க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் என்ன, மனசே நொந்து நூடுல்ஸ் ஆயிடுச்சு. சரி, அதுக்காக நம்ம விட்ருவோமா, எதிர்க்க விநாயகரை பார்த்துட்டு சிற்றருவியில் குளிக்கலான்ட்டு சிற்றருவிக்கு வந்தாச்சு. ஆமாங்க, எதிர்க்கவே இருக்குது சிற்றருவி. அங்கேயும் தண்ணி செம்மையாக வந்துனுக்குது, பார்த்தீங்களா எப்படி வந்துனுக்குதுன்ட்டு. அப்புறம் என்ன, உடையெல்லாம் இது பண்ணிவிட்டு கழட்டி வச்சுட்டு குளிக்கிறதுக்கு இறங்கியாச்சு. அழகாக அங்கே குளிச்சு பார்த்துருக்கலாம். ஆக தண்ணி நிறைய வருதுன்றதுனால க்ளோஸ் பண்ணிட்டாங்க, என்ன பண்ணுறது. அதனால் அழகாக சிற்றருவியில் நம்ம குளிச்சுட்டு வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டு நம்ம சிவபெருமானை பார்க்கறதுக்கு போக போகிறோம். ஸோ இங்கே மொத்த பேரும் இங்கே தான் குளிச்சுன்னு இருந்தாங்க. ஆல்மோஸ்ட்டு சிற்றருவியில் தான் குளியல். இங்கே கூட பார்த்தீங்கன்னா செம்மையாக வருதெல்லாம் தண்ணியை. இன்னும் ஒரு 10-15 நாள் கழித்து ஆகாய கங்கை ஓப்பன் பண்ண உடனே மறுபடியும் கொல்லிமலைக்கு போய் ஆகாய கங்கையை வீடியோ எடுக்கிறோம். ஸோ அதனால் அடுத்த ஒரு சவாரிக்காக வெயிட் பண்ணுங்கள். நம்ம இப்போ சிற்றருவி மட்டும் பார்க்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் என்ன, தண்ணியெல்லாம் குளிச்சு முடிச்சு எல்லாம் பார்த்துட்டு நம்ம அரபலேஸ்வரர் சிவன் பெருமானை பார்க்கறதுக்கு போய் கொண்டே இருக்கிறோம். அப்புறம் எதிர்க்கிற வீடியோ என்ட்ரன்ஸில் வீடியோவை அப்படியே ஜூம் பண்ணி, இதுதாங்க நம்ம கொல்லிமலையில் இருக்கிற அரபலேஸ்வரர் சிவன் டெம்பிள். சுற்றி சுற்றி யார் இருக்கிறது, முனிவர்கள் சித்தர்கள்லாம் இருக்கக்கூடிய இதுவும் காம்பவுண்ட் சுவர் ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போது நம்ம அறவழீஸ்வரரை பார்க்கறதுக்கு உள்ளே போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிவிட்டு வரலாம். வாங்க உள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே உள்ளே போயிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ அடுத்து வந்து வெளியே இருக்கிற வெளிப்பிரகாரத்தை சுற்றி பார்க்கலாம் வாங்க. ஸோ ஒரு அருமையான அழகான சூழ்நிலை பார்த்தீங்களா? வெயில் மீடியமாக இருந்தது. கிளைமேட்டும் அவ்வளோ அருமையாக அழகாக செம்மையாக இருந்துச்சு. அப்படியே பார்த்துக்கினே நம்ம வந்துட்டோம். தலை விரிச்ச மகாவில்வம். அப்படியே சாமியெல்லாம் பார்த்துட்டு பிரசாதம் கொடுத்தாங்க. ஸோ பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அங்கேயே நிதானமாக சாமி தரிசனம்லாம் முடிச்சாச்சு. ஸோ கோபுர தரிசனம் நம்ம இப்போ பார்த்துன்னு இருக்கிறோம். ஸோ அழகான இருக்கக்கூடிய ஒரு சின்னதாக இருந்தாலும் கோபுரம். இதனுடைய வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பழமையானது. ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. ஸோ மற்றவங்க சொல்கிறத பற்றி நம்மளுக்கு என்ன கவலை? ஆனால் ரொம்ப பழமை அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும்ல. ஸோ அதுதானே முக்கியம். ஏன் வருஷம் சொன்னீங்கன்னா தான் ஒத்துக்கிங்களா என்ன? இவ்வளோ வருஷம் பழமையானதுன்னு சொன்னால் தான். அதெல்லாம் முக்கியம் கிடையாது. ஸோ அழகான ஒரு சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கிற கல்லாலான கருங்கல்லாலான கோவில்களை தான் நம்ம எப்பவுமே பார்த்துக்கின்னு இருப்போம். ஸோ செம்மையாக இருக்குது. பின்னாடி பார்த்தீங்களா விஷ்ணு அவருடைய இருக்கார், விஷ்ணு லட்சுமியும். ஸோ பள்ளி கொண்ட மாதிரி ஆதிசேஷன் மேலே உக்காந்துங்கிற மாதிரி செம்ம அழகாக ஒரு தரிசனம். ஸோ கோபுர தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. கோயிலை 3 முறை வலம் வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வெளியே போயிட்டு மீதி இருக்கிற வியூ பாயிண்ட்டு, ஸோ என்னென்ன பார்க்க முடியுமோ அதை பார்க்கறதுக்கு போகலாம். ஸோ நம்மளுக்கு டைமு இங்கே செட் ஆகலை. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஓன் வெஹிக்கிளில், காரில், பைக்கில் வாங்க. பஸ்ஸை நம்பி வராதிங்க. ஷேர் ஆட்டோ கூட அந்த அளவுக்கு கிடையாது. நிறைய காசு கேட்குறாங்க ஆட்டோவில் போய் சுற்றி பார்க்கறதுக்கு. அதனால ஓன் வெஹிக்கிளில் வந்தீங்கன்னா அழகாக மாசலா அருவி, நம்ம அருவி எல்லாத்தையும் பார்க்கலாம். ஸோ தனியாக பஸ்ஸில் பார்க்க முடியும் அப்படின்னு வந்தீங்கன்னா ஆகாய கங்கை சிற்றருவி, இதோ இங்கே இருக்கிற பூஞ்சோலை வியூ பாயிண்ட், இது மட்டும் தான் பார்க்க முடியும். ஸோ அதனால் கண்டிப்பாக ஓன் வெஹிக்கிளில் வாங்க. தயவுசெய்து பஸ்ஸை நம்பி வராதிங்க. உள்ளே போய் ஆட்டோவில் பார்க்க முடியும் அப்படின்ட்டு. கொஞ்சம் செலவு தான் ஆகும், பரவாயில்ல, இருந்தாலும் அழகாக வந்துடுங்க.
வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ வெளிப்பிரகாரம்லாம் எடுத்து முடிச்சாச்சு. அடுத்து வந்து என்ன, ஒரு 11:05 ஆயிடுச்சு. நம்மளுக்கு பஸ்ஸு 12:15க்குன்னு சொன்னாங்க. அப்புறம் வள்ளலார் இது மடத்தில் இந்த ரோடு கொஞ்சம் கார்னரில் மூலிகை கஞ்சி கொடுத்தாங்க. ஸோ அதை சாப்பிட்டு நம்முடைய லஞ்சை முடிச்சுக்கணும். ஸோ ஒரு அருமையான ஒரு இதுவில் பார்த்திங்கன்னா தெரியும், முனிகள் சித்தர்கள்லாம் இருக்கக்கூடிய காம்பவுண்டில் இருக்கிற இதுவை தான் நம்ம இப்போ பார்த்துக்கின்னு இருக்கிறோம். அப்புறம் என்ன, புளியஞ்சோலை வியூ டவருக்கு இப்போ போகிறதுக்கு தயாராகிட்டோம். அங்கே போகிறதுக்கு பஸ் எல்லாம் கிடையாது. ஸோ இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் சம்திங் தான் இருக்கும். அதனால் நடந்தே போயிடலாம் அப்படின்ட்டு வந்ததே அதுக்கு தானே, இயற்கை ரசிச்சுக்கின்னு வாக்கிங் போகிறதுக்கு, ட்ரெக்கிங் போகிறதுக்கு. அதனால் சில பேருக்கெல்லாம் கொடுத்து வச்சு மனசே இருக்காது, இல்லாத சீன்லாம் போட்டுக்கின்னு திஞ்சின்னு இருப்பாங்க. அதெல்லாம் விட்டுட்டு ஜாலியாக நடந்து போகிறதுக்கு வாங்க. ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம போய்கிட்டே இருக்கணும், அதுதாங்க முக்கியம். ஸோ அப்படியே என்ன பார்த்துக்கினே நம்ம ஒரே இது பின்னாடி பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது அந்த டைமில். நம்ம மட்டும் தான் ரோட்டில் Kollimalai யில் வியூ பாயிண்ட்டுக்கு போய்கிட்டே இருக்கோம். ஸோ ஒரு 2-3 ஆளுங்க போயின்னு இருந்தாங்க காரில், ஸ்கூட்டரில். ஸோ அதனால் ஓன் வெஹிக்கிளில் வந்தீங்கன்னா எல்லாத்தையும் சுற்றி பார்க்கலாம். ஸோ எவ்வளோ அருமையான ஒரு ஆலமரம். ஸோ யாருமே இல்லாத ஒரு இது செம்ம எக்ஸ்பீரியன்ஸான தனியாக சோலோவாக போன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். செம்ம அழகான ஒரு இது. அதனால் அழகாக அப்படியே வாங்க, நாம் பயணத்தை மேற்கொள்ளலாம். இப்போ நம்ம புளிஞ்சோலை வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இங்கிருந்து நம்ம ஆகாய கங்கையை பார்க்கலாம், தண்ணி வர்றதை. ஸோ ஒரு வெள்ளி கோடு போட்ட மாதிரி. ஸோ கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். மேலே வந்தாச்சு ஏறி. இதை பார்த்தீங்கன்னா அதை தெரியுதுங்களா? அதுதாங்க ஆகாய கங்கை. அது கீழே தண்ணி வர்ற இடம் அது. அங்கேருந்து பார்த்தா நம்மளுக்கு அந்த வெள்ளி கோடு போட்ட மாதிரி தெரியும். செம அழகான ஒரு இது வியூ பாயிண்ட்டு. பக்கத்தில் இருக்கிற முதல் வியூ பாயிண்ட் இதுதான். ஆமாம், கோயிலுக்கு பக்கத்தில் இங்கே பார்த்தி அது தெரிதா எனக்கு தெரியுது. ஸோ கண்ணில் பார்த்ததுன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் வீடியோவில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஜூம் பண்ண முடியல, வெறும் 3x தான் இது. அதனால் அழகாக பார்த்துட்டு வேறு என்ன அழகாக நான் பாருங்கள், க்ளவுடெல்லாம் போட்டு செம்மையாக இருந்துச்சு. அந்த மதிய நேரத்தில் கூட அந்த ஹீட்டெல்லாம் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 24 25 டிகிரி தான் வெப்பநிலை மெயின்டைன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அழகாக பார்த்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு ஒரு செல்ஃபியெல்லாம் எடுத்துக்கின்னு நம்ம அங்கேருந்து கிளம்புறதுக்கு தயார். நம்மளுக்கு 12:45க்கு பஸ்ஸுன்னு சொல்லிட்டாங்க கீழே போகிறதுக்கு. இப்போ கிளம்புனா தான் மிட் நைட்டுக்குள்ளே நம்ம வீட்டுக்கு போய் சேர முடியும். அதனால் அழகாக செல்ஃபியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம கிளம்பிட்டோம். ஆல்மோஸ்ட்டு திரும்பவும் ஒரு இது ஷார்ட் எடுக்கலாம், ப்ரோனமா ஷார்ட். இது வந்து பார்த்திங்கன்னா சினிமாட்டிக் மோடு. ஸோ அழகான ஒரு ஷார்ட்ஸ் அப்படியே எடுத்துக்கின்னு தண்ணி யார் எல்லாம் பார்த்து என்ன ஒரு மன கஷ்டம்னா, ஆகாய கங்கை பார்க்க முடியல, க்ளோஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுதாங்க, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. 12:45க்கு சொன்ன மாதிரி நம்ம மறுபடியும் நடந்து வந்துட்டோம் கோயிலாண்டிய. அங்கேருந்து பஸ் வந்தான்னு அங்கேருந்து நம்ம கிளம்பிட்டோம் நாமக்கலுக்கு போகிறதுக்கு மறுபடியும் ரெடி. ஸோ அங்கேருந்து மறுபடியும் 60 ரூபா டிக்கெட் கொடுத்துட்டு நம்ம நாமக்கலுக்கு போய் இறங்கிட்டோம். அங்கேருந்து சேலம் போக போகிறோம். சேலத்துலேருந்து வேலூர் போக போகிறோம். இதுதாங்க ப்ரோக்ராம். ஸோ இந்த எவ்வளோ நேரம் ஆச்சுன்றதை நம்ம வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பஸ் அங்கே தான் கோயிலில் நின்றுச்சு. பஸ்ஸில் ஏறி உக்காந்துட்டு தான் இந்த வீடியோ எடுத்துன்னுக்கிறேன். ஸோ ஆல்மோஸ்ட்டே முடிஞ்சிச்சு. கோயிலும் நடத்த மூடிட்டாங்க, சாத்திட்டாங்க. ஸோ அவ்வளோதாங்க 1 மணிக்கு. அப்புறம் என்ன, இந்த பாருங்கள், 110 ரூபா ரயிலுக்கு வந்தது. அங்கேருந்து 60 ரூபா நாமக்கல்லேருந்து இங்கே Kollimalai க்கு வந்தது. அங்கேருந்து பஸ்ஸு அங்கே என்னது ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நாமக்கல் போனது 15 ரூபா. அங்கேருந்து நாமக்கல்லேருந்து Kollimalai க்கு வந்தது 55 ரூபாய். ஸோ முன்ன பின்ன 60 ரூபான்றதை வச்சுக்கலாம். ஏன்னா போசல 60 ரூபா வாங்கிட்டாங்க. அதனால் அப்புறம் என்ன, Kollimalai ட்ரிப்பெல்லாம் முடிஞ்சிச்சு. ஸோ அங்கேருந்து நாங்கள் நம்ம இப்போ சோலோவாக கிளம்பி வந்துட்டோம். பேட்ரி ஆல்மோஸ்ட் டெட். ஸோ 2 பாயிண்டில் தான் இருக்குது. அதனால் ஆல்மோஸ்ட்டு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு என்ன வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ அவ்வளோதாங்க. எனக்கு தெரிஞ்சு ட்ரெயினில் போனீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். வெறும் 170 ரூபா, 180 ரூபா, 200 ரூபானே வச்சுக்கலாம். 200 ரூபாயில் Kollimalai க்கு போயிட்டு வந்துடலாங்க. மறுபடியும் நைட்டு தான், மிட் நைட்டில் தான் ட்ரெயின், அதே ட்ரெயின். ஸோ அதனால் நம்ம முன்னாடியே முடிச்சிட்டோமா, ஆகாய கங்கையில் தந்தாங்கன்னா குளிச்சுட்டு கிழிச்சிட்டு ஓன் வெஹிக்கிளில் வந்து தான் அங்கே சுற்றிட்டு போயிருக்கலாம்ல. ஒரு 3:55க்கு நமக்கு பேருந்து நிலையம் வந்துட்டோம். அங்கேருந்து சேலத்துக்கு 1 ஹவர் சொல்லிச்சு. ஸோ அங்கேருந்து கிளம்பி பார்த்தீங்கன்னா 11% தாங்க இது பேட்ரி. ஸோ 4 மணிக்கு கிளம்பிட்டோம். ஆல்மோஸ்ட்டு வந்துட்டு சேலத்தில் இருந்து பஸ் ஏறி உக்காந்தாச்சு. பஸ்ஸில் உக்காந்துட்டு வேலூருக்கு போன பிறகு என்ன டைமுக்கு போனோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ அவ்வளோதாங்க. எப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஒன் டேயில் கண்டிப்பாக இவ்வளோதாங்க பார்க்க முடியும். வேறு என்ன, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ முடிஞ்சிச்சு. இங்கே சேலத்துலேருந்து நம்ம கிளம்பியாச்சு. சாரி, நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பிட்டோம். இங்கேருந்து கிளம்பி 1 மணி நேரம் சேலம். ஸோ சேலத்துலேருந்து 3 மணி நேரம் 4 மணி நேரம் வேலூர். ஸோ 5:21க்கு சேலம் பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு.
ஓகே, அப்புறம் பஸ் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி நம்ம வேலூருக்கு போகிறதுக்கு ஒரு பஸ்ஸை கண்டுபிடிச்சி அதில் ஏறியாச்சு. ஏறி உக்காந்தாச்சு. ஸோ அப்புறம் என்ன, அடுத்து வந்து வேலூர் தான் போக போகிறோம். இதுக்கப்புறம் வீடியோ இருக்க போகிறது கிடையாது. நாம் தூங்கிறதுக்கு தயார். தூங்கிக்கின்னு எப்போ எதுன்னு விட்றாங்கோ அப்படின்றதுக்கு போயிட வேண்டியது தான். தூங்கிக்கினே பயணம் மேற்கொள்ள வேண்டியது தான். ஸோ சேலம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து நம்ம கிளம்பியாச்சு. அடுத்து வந்து என்ன, போய்கிட்டே வேண்டியதுதான். கிட்டத்தட்ட 9:30 மணிக்கு பஸ்ஸு போவோம் அப்படின்ட்டு நம்ம கூகுள் மேப்பில் சொல்லுது. 4 மணி நேரம். ஆனால் 11:15க்கு தான் எடுத்து வந்து வேலூர் பஸ் ஸ்டாண்டில் விட்டாங்க. அங்கேருந்து காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து பைக் எடுத்துக்கின்னு நான் வீட்டுக்கு போனது 12 மணி ஆயிடுச்சு. ஸோ 11 மணிக்கு கிளம்புனோம். 11 மணிக்கு சேமாக வீட்டுக்கு வந்தாச்சு. 24 மணி நேரத்தில் பயணம் முடிஞ்சிச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.